பள்ளிகளில் மாணவர்களிடம் மதத்தை பரப்ப வேண்டும், வன்மமான சூழ்ச்சியை பரப்பும் ஆடு அண்ணாமலை. பிஞ்சு நெஞ்சுகளில் நஞ்சை விதைக்கும் விதமாக வர்ணாசிரமத்தை ஜாதியத்தை தூக்கி பிடிக்கும் பகவத்கீதையை போதியுங்கள் என மதவாத அரசியல் பேச்சு.
அரசு சொல்றாங்களோ இல்லையோ, பகவத்கீதையினுடைய 18 சாப்டரை அவங்க சொல்லி கொடுக்கணும்.
தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையையும் மாணவர்களின் பெற்றோர்களையும் மடையர்கள் என சொல்லாமல் சொன்ன வாய்ச்சவடால் பேச்சு. பள்ளிகளில் மதங்களை போதித்து அதன் மூலம் மக்களை பிளவுபடுத்தும் ஒரு சூழ்ச்சி. பாபர் மசூதி படத்தை வந்து காட்டுறாங்க. அந்த படத்தை வந்துட்டு அந்த மாணவர்களை ஒன்று சேர்ந்து இடிப்பது போலவும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு மதத்தை சொல்லிக் கொடுப்பதனால அவர்கள் வந்து ஒழுக்கமானவர்களை வளர மாட்டாங்க, மதவெறி பிடித்தவர்களை வளர்வார்கள். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனாரை ஹிந்துத்துவ தலைவராக சித்தரிக்க நடந்த எச்சைத்தனம். இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்மளுடைய பிரியாணி ஆடு அண்ணாமலை சமீபத்தில் கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு தனியார் பள்ளி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசும்போது தன்னுடைய அரசியல் வன்மமான சூழ்ச்சியை வந்துட்டு அம்பலப்படுத்தி இருக்காங்க. நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
ஒரு மதத்தை சார்ந்த எல்லா மதத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி ஒரு பள்ளிக்கூடத்துல கொஞ்சமாச்சு இருக்கணும். அரசு சொல்றாங்களோ இல்லையோ, பகவத்கீதையினுடைய 18 சாப்டரை அவங்க சொல்லி கொடுக்கணும்.
மாணவர்களுக்கு பள்ளிகள்லயே மதக்கல்வியை வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஆடு அண்ணாமலை வந்துட்டு பேசியிருக்காங்க. செக்யூலர் எஜுகேஷன், அதாவது செக்யூலர் எஜுகேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா எந்த மதத்தையும் பத்தி பேசாம இருக்கிறது இல்ல, எல்லா மதத்தை பத்தி பேசணும் அப்படின்ற மாதிரி ஆடு அண்ணாமலை தன்னுடைய அரசியல் எச்சத்தனத்தை வந்துட்டு பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு நம்மளுடைய ஆடு அண்ணாமலை வந்துட்டு அப்படியே மேடையில வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பகவத்கீதை அப்படின்றதே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்மளுடைய இந்திய சமூக சூழல்ல நிலவிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஜாதிய வன்முறைக்கும் ஜாதிய ரீதியான வன்கொடுமைகளுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய வர்ணாசிரமத்தையும் அந்த வர்ணாசிரமத்தின் மூலம் இருக்கக்கூடிய ஜாதிய அமைப்புகளையும் ஏற்றுக்கொண்டு பேசக்கூடிய ஒரு நூல் தான் இந்த பகவத்கீதை. அப்படிப்பட்ட இந்த பகவத்கீதையை மாணவர்களுக்கு சொல்வதன் மூலியமா என்ன பலன் வந்துட்டு கிடைக்க போகுது? பகவத்கீதையில அப்படி என்ன ஒரு அறிவியல் நுட்பமான கல்வி இருக்கு? இன்னைக்கு இருக்க இந்த சுதந்திர இந்தியாவில அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைக்கும் போதே இந்த நாட்டுக்கு வந்துட்டு கல்வி என்பது அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக புகுத்தப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு ஒழுக்கம் சார்ந்த கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கணும் தான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருக்குறள் இருக்குது, புறநானூறு இருக்குது, நாலடியார் இருக்குது, இந்த மாதிரி நூல்கள்ல இருக்க கருத்துக்களை சொல்லலாமே தவிர அதே மாதிரி ஒவ்வொரு மொழிகள்லையும் மதங்களை கடந்து நீதியை சொல்லக்கூடிய நூல்கள் எத்தனையோ இருக்கு. அந்த நூல்களை வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதுவே போதும் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க. ஒழுக்கக்கேடான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்ற மகாபாரதம் போன்ற கதைகள், அந்த மகாபாரதம் ராமாயணம் போன்ற கதைகள்ல சொல்லப்படக்கூடிய இந்த உபநூல்களான பகவத்கீதை போன்ற விஷயங்கள் வந்துட்டு நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருப்பப்படுறவங்க அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு வீட்டுல சொல்லி கொடுத்துட்டு போங்க, அது வந்துட்டு அவங்களுடைய விருப்பம் தான். பள்ளிகள்ல மதம் சார்ந்த விஷயங்களை வந்துட்டு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது, அது மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்கும் நாளைய தலைமுறைக்கு அப்படின்றதுக்கு வெளிப்படையா பல உதாரணங்களை முற்போக்காளர்கள் தொடர்ந்து காட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் வந்துட்டு பள்ளிகள் மதங்களை சொல்லிக் கொடுக்க கூடாது? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பல பிரைவேட் ஸ்கூல்ஸ், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்துறவங்க பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் பார்ப்பனர்களா இருக்காங்க. அப்படி இல்லைனாக்கா RSS சித்தாந்தத்தோடு சம்பந்தப்பட்ட நபர்களா இருக்காங்க. இவர்கள் நடத்தக்கூடிய எல்லா பள்ளிகள்லையும் பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்தை மையப்படுத்தி சனாதன சடங்குகளை வந்துட்டு பின்பற்றக்கூடியதா இந்த பள்ளிகள் இருந்து கொண்டு இந்த காலத்திலையும் குரு பூர்ணிமா அப்படின்ற பேர்ல குரு பூஜைகளை நடத்தி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து RSS சேர்ந்தவர்கள், இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள் இந்த பழக்கம் சமீபத்தில் அரசு பள்ளிகள்ல கூட அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து அதுக்கு வந்துட்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட கடும் கண்டனம் தெரிவித்து இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிவித்திருந்தாங்க. இந்த சனாதனிகளும் RSS காரர்களும் BJP காரர்களும் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மத கல்வி வந்துட்டு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மத கல்வியோட தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு 2019 கர்நாடகாவில நடந்த ஒரு பள்ளியுடைய ஆண்டு விழாவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. பள்ளிகளில் ஏன் மத கல்வி கூடாது அப்படின்றதுக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தட்சிண கன்னடா அப்படின்ற மாவட்டத்துல ஸ்ரீ ராம விஜயகேந்திர ஹைஸ்கூல் இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க RSS சித்தாந்தவாதிகளால நடத்தப்படுது. ஆசிரியர் முதற்கொண்டு எல்லாருமே RSS சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. அங்க வந்துட்டு பாடத்திட்டங்கள் இருக்க கல்வியை விட மத கல்விகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் அங்க தொடர்ந்து நடத்தப்பட்டதனுடைய விளைவாக அங்க இருக்கிற 11th 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி ஆண்டு விழா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு பாபர் மசூதி படத்தை வந்து காட்டுறாங்க. அந்த படத்தை வந்துட்டு அந்த மாணவர்களை ஒன்று சேர்ந்து இடிப்பது போலவும் அந்த இதை வந்துட்டு இடித்து தரைமட்டமாக்குவது போலவும் நிகழ்ச்சி வந்துட்டு அதுல காட்டப்பட்டிருந்தது. அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா 2019 ரொம்பவுமே வைரல். அந்த அளவுக்கு மோசமாக பள்ளிகளில் மாணவர்களுக்கு மதத்தை சொல்லிக் கொடுப்பதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்கமானவர்களை வளர மாட்டாங்க, மதவெறி பிடித்தவர்களா வளர்வார்கள் அப்படின்றதுக்கு அந்த ஒரு சம்பவமே காரணங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ABVP போன்ற மாணவர் அமைப்புகள் பாஜக RSS சித்தாந்தவாதிகளுடைய கருத்துக்களை சேர்ந்து இந்த ABVP அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த அமைப்பு வந்து பாருங்க எந்தெந்த பள்ளி கல்வி யூனிவர்சிட்டி எல்லாம் எங்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த ABVP வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வன்முறையை தூண்டக்கூடியதாகவும் ஜாதிய ரீதியா மற்ற மாணவர்களை தாக்கக்கூடியதாகவும் இருக்கிறாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்றது, தமிழ்நாட்டுல வந்துட்டு சனாதனிகளால் ஹிந்துத்துவவாதிகளால் நடத்தப்படுகின்ற பல பள்ளிகள்லையும் மத ரீதியாக விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கப்படுவதோடு அங்கு வந்துட்டு மாணவர்களுக்குள்ள மறைமுகமாக ஜாதி ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்படுகிறது. உளவியல் ரீதியாகவே அந்த வேலையை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக ஒரு குழுவை அமைத்து இதெல்லாம் கண்காணித்து இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. எந்த ஒரு பள்ளியா இருந்தாலும் அந்த பள்ளிகள்ல எந்த ஒரு மத நிகழ்ச்சிக்கும் அனுமதி கொடுக்கவே கூடாது அப்படின்ற கட்டுப்பாட்டை வந்துட்டு ஏற்படுத்த வேண்டியிருக்கு. ஏன் சமீபத்துல அந்த மகாவிஷ்ணு ஒருத்தன் போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பேசினா பாத்தீங்களா, பாவம் செய்தவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகளா பிறப்பார்கள், அழகு இல்லாம பிறப்பாங்க, கருப்பா பிறப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் வன்மத்தை தான் இந்த மத கல்வி வந்து கொடுக்கும். இந்த மாதிரி விஷயத்தை தான் அண்ணாமலை வந்துட்டு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரா அப்படின்ற கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த RSS வாதிகளும் bjp காரர்களும் சனாதன ஹிந்துத்துவவாதிகளும் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல உணவு ரீதியான ஏற்றத்தாழ்வை மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. பல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிசி எம்பிசி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அந்த பள்ளிகளை படிக்கிறாங்கனாக்கா அந்த மாணவர்களை வந்து நீங்க வந்துட்டு அசைவ உணவை வந்துட்டு உட்கொள்ளாதீங்க, சைவ உணவுக்கு வந்து மாறுங்க, அப்பதான் நீங்க வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நல்ல ஒரு இதுல இருப்பீங்க, நல்ல ஒழுக்கத்தை, அதாவது அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் சைவ உணவு சாப்பிடுபவர்கள் ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பிரச்சாரங்கள் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மாணவர்கள் மனசுல கொஞ்சம் கொஞ்சமாக வன்மத்தை திணிக்கக்கூடிய வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல bjp ஆட்சிக்கு வந்ததுக்காக போய் என்ன கேள்வி கேட்கறாங்க, who is sutras அப்படின்னு கேட்கறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதிய படிநிலைகளை படங்களா காட்டி அதுல வந்துட்டு இதுல சூத்ரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு கேள்விகளா கேட்கக்கூடிய அளவுக்கு வன்மத்தை வந்துட்டு கொடுக்கக்கூடியதா இருக்கு. பள்ளிகள்ல மத ரீதியான பாடத்திட்டங்கள் வந்துட்டு உருவாக்கப்படும் போது அந்த மாணவர்கள் மத வெறியர்களாகவும் இன்னொன்னு மூட நம்பிக்கையாளர்களாக ஆகிடுவாங்க. மதமும் அறிவியலும் எந்த ஒரு இடத்துல ஒன்றாக இருக்க முடியாது. ஏன்னா மதம் அனைத்தையும் நம்புன்னு சொல்லும், அறிவியல் எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு கேள்வி கேளுன்னு சொல்லும். அப்படிப்பட்ட சூழல்ல மாணவர்களுடைய அறிவுத்திறன் வளரக்கூடிய இடத்துல அறிவியல் உணர்வை தூண்டக்கூடிய சந்தேகங்களை எழுப்பக்கூடிய மனநிலை தான் உருவாகணும் தவிர கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு வந்துட்டு போகவே கூடாது அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா போன மாசம் கூட இந்த ஆடு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வாய்த்துடுக்கான பேச்சுகளை தான் பேசிட்டு இருக்கா அந்த கேடுகட்ட ஆடு அண்ணாமலை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனாரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்துத்துவவாதியா கட்டமைக்கின்ற பேச்சுகள்லாம் பேசி அதுவும் ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு முற்போக்கு பேசக்கூடிய ஐயா பசும்பொன்னார் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு உண்டாக்கிறது. குறிப்பாக கருணாஸ் போன்றவர்கள்லாம் இதற்கு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அவர்களை ஒரு குறிப்பிட்ட ஜாதி அடையாளத்துக்குள்ள வைத்துக் கொண்டு சில விஷயம் அவருடைய மேல வந்துட்டு சில விமர்சனங்கள் இருந்தாலும் அவரோட தேசியவாதி அப்படி ஐயா பசும்பொன்னாரை மட்டும் சொல்லலைங்க, ஐயா பாரதியார் ஆகட்டும், ஐயா வஉசி ஆகட்டும், இந்த மாதிரி இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடியவர்களை, இந்த தேச மக்களின் ஒற்றுமைக்காகவும் நலனுக்காக போராடிய எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட ஜாதி அடையாளத்துக்குள்ள நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த சூழலை இவர்களை எல்லாம் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தம் இப்பொழுது மதத்தின் அடையாளத்துக்குள்ள அழைக்கின்ற வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தேவர் மீடியான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு வந்துட்டு அண்ணாமலையுடைய இந்த பேச்சு கடுமையான கண்டனம் கொடுத்திருந்தாங்க. இதே போல முற்போக்கு பேசக்கூடிய ஐயா பசும்பொன்னார் சமூகத்தை சேர்ந்த அனைத்து தரப்பினரும் அண்ணாமலைக்கு வந்து கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அறிவுபூர்வமா எதையும் பேச பள்ளிகள்ல மதக்கல்வியை வந்து கொடுக்கணும். ஏன்னா அது மூலியமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாக்கா நிச்சயமாக பள்ளிகள் மாணவர்கள் மனசுல இந்த நஞ்சை வந்து விதைச்சிட்டாக்கா தமிழ்நாடு முழுக்கமே ஒரு மதவெறி அரசியலை வந்து கொண்டாக்க முடியும். தமிழ்நாட்டுக்குள்ள என்னதான் இவங்க வந்து தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் குட்டிக்கரணம் போட்டு பார்த்தாலுமே தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவால எந்த ஒரு மதவெறி பிரச்சாரங்களையும் மேற்கொள்ள முடியல, எந்த ஒரு மதவெறி வன்முறையை தூண்ட முடியல. எல்லா விதத்திலும் அவங்க முயற்சி செஞ்சு செஞ்சு பாக்குறாங்க. வேலை எடுத்துட்டு சுத்துறாங்க, திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி பாக்குறாங்க. எந்த இடத்துல பண்ணாலும் இங்க இருக்கக்கூடிய சாமானிய இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையா இருந்து இந்த சனாதன ஹிந்துத்துவவாதிகளின் அனைத்து விதமான மத துவேச பிரச்சாரங்களை வந்துட்டு அடிச்சு நொறுக்குறாங்க. அப்படிக்குள்ள நீங்க மாணவர்கள்ட்டே மதத்தை குழந்தை பருவத்துல இருந்தே பரப்புங்க. இதுல வந்துட்டு என்ன சொல்ற அண்ணாமலை வந்துட்டு மாணவர்கள்ட்ட சின்ன வயசுல எல்லா மதத்தை பத்தி சொல்லி கொடுத்துட்டாக்கா வந்துட்டு அந்தந்த மதத்துல எது உயர்வு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாக்கா மாணவர்களுக்கு வந்து புரிதல் வந்துட்டு எதிர்காலத்தை மத சண்டை வராதுன்னு சொல்றாங்க. ஒன்னை இங்க உயர்ந்ததுன்னு அப்படின்னு காட்டும் போது இன்னொன்னு ஆட்டோமேட்டிக்கா தாழ்ந்ததாகிடும். அதாவது இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தன் தன்னை உயர்ந்தவன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டாலே அவனுக்கு அடுத்ததாக ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு அடுத்து அல்லது அவனுக்கு பக்கத்துல அவனுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நபர்களை தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை வந்துட்டு உருவாகிடும். உயர்ந்ததுன்னு ஒன்று வரும்போது அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா தாழ்ந்ததுன்னு ஒன்று வந்துடும். இதை தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு மாணவர்கள் மத்தியில விதைக்கிறாங்க. இப்போது பள்ளிகள்ல மதக்கல்வி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து வந்துட்டு யார் வந்துட்டு இந்த பாஜக RSSக்கு வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுப்புக்கு வந்தாக்கா அடுத்து மத கல்வியை தொடர்ந்து ஜாதி கல்வியை வந்துட்டு ஏன்னா இன்னும் ஓப்பனா வெளிப்படையாக சொல்லுமே, தென் மாவட்டங்கள்ல குறிப்பா பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதி ரீதியான போக்கு வந்து மாணவர்கள்ட்ட இருக்குது. அதை சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசு பள்ளிகள் ரீதியாக பல முற்போக்கான விஷயங்கள் செய்து கொண்டு மாணவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஜாதி வன்மத்தை வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு கொண்டு இருக்கும் போது இந்த ஆடு அண்ணாமலை என்ன பண்ணுது, இல்ல இல்ல நீங்க வந்து மத ரீதியான கல்வியை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவதன் மூலியமாக இந்த நாட்டை வந்து தமிழ்நாட்டை மதவெறி நாடாக மாற்றுவதற்கு இளம்பிள்ளைகள் மனசுல வந்துட்டு நஞ்சை விதைக்கின்ற பிரச்சாரத்தை வந்துட்டு மேற்கொண்டிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கே வந்துட்டு அண்ணாமலை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு இவர்களையெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம் சொல்லிக் கொள்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அண்ணாமலை மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.